என்ன சாந்தா, நீ பாட்டுக்கு இப்படி வந்து கோவில்ல உக்காந்துட்ட? வீட்ல என்ன நடக்குது தெரியுமா? உன்னை காணணும் உன் பையன் ஊர் ஊரா தேடிக்கிட்டு இருக்கான்.
தேடுறான்ல, தேடட்டும். அப்பத்தானே ஏன் அருமை என்னன்னு அவனுக்கு தெரியும்.
ஏய், என்னடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
பின்ன என்ன, நான் அந்த வீட்டுல இருக்கனே, ஒரு மனுஷனா கூட மதிக்கிறது இல்ல தெரியுமா? இப்ப வருவான் போவான், அவகிட்ட மட்டும் சொல்லிட்டு போறான் போவான் வாரான். சாப்பிட்டியான்னு கூட என்ன கேட்கறது இல்ல. இன்னைக்கு காலையில அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இவன் பேசுறான். இதுக்கப்புறம் அந்த வீட்டுல இருந்தானா எனக்கு மரியாதை இருக்காதுல்ல. அதனாலதான் நான் வந்தேன். நான் வந்ததுக்கு அப்புறம் என்னாலதானே அப்படின்னு சொல்லி அவளை திட்டுவான்ல, அப்ப உரைக்கும்ல அவளுக்கு, நான் தான் என் பையனுக்கு முக்கியம்னு.
யாரு சாந்தா, எதுல எதுல போட்டி போடணும்னு இல்லையா? இப்படி எல்லாம் சும்மாலாம் வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்காத. என் மருமகக்காரியெல்லாம் பாரு, என் பேச்செல்லாம் கேட்கறதே இல்லை. நான்லாம் உன்ன மாதிரி வீட்டை விட்டு வந்தேன்னு வச்சுக்கவே அப்பாடா தொல்லை ஒளிஞ்சதுடா சாமின்னு இருப்பாங்க. உன் வீட்டில் அப்படியே உன் மருமவ பண்ற, உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து தானே பண்ற. இப்படி இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு அங்க உன் மருமவளை பிடிச்சி உன் பையன் அந்த பேச்சு பேசிட்டான். அதனால பாவம், எதுக்கு நம்மளால அதுங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு? வா, கிளம்பி வா, போவோம்.
இப்ப யார் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னா நான் வருவேன். ஆனா இப்ப போக மாட்டேன். என் பையன் அங்க இங்கன்னு அலைஞ்சு திரிஞ்சுட்டு இந்த வழியில வருவான்ல, வரும்போது என்னை கெஞ்சி கூப்பிடட்டும், அப்புறமேட்டுக்கு நான் போறேன். அதுலயும் பாரு அவளை இனிமே என்ன ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி வைக்கிறேன்னு.
என்னமோ போ, நான் சொல்ற கடமைக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன் தலையெழுத்து.
யாரு வீட்டுக்கு போனியா, உன் வீட்டோட இருந்தியான்னு இரு. அதை விட்டுப்புட்டு நான் இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் பார்த்தேன் வச்சேன்னு போய் அங்க சொல்லிக்கிட்டு இருக்காத, சரியா?
எதுக்கு சாமி சொல்லிவிட்டு உன்கிட்ட மிதி வாங்குறதுக்கா? ஏற்கனவே என் மருமவகிட்டையும் மருமவங்கிட்டையும் வாங்குறது பத்தலையா, இதுல உன்கிட்ட வேறயா? நீயாச்சும் உன் குடும்பமாச்சு. சொல்ற கடமைக்கு சொல்லிட்டேன், வாரேன்.
ம் ம் பரவாயில்ல நம்ம பையன். நான் கூட நம்ம காணாம போனா பரவாயில்லன்னு நினைச்சிருவானோன்னு நினைச்சேன். இப்பயாவது என் பையனுக்கு உரைச்சுதே, எப்படியும் நாலு போடு போடுவான்ல, வரட்டும். என் பையன் எப்படியும் வருவான், என்கிட்ட விழுந்து கெஞ்சுவான். அப்பதான் தெரியும் இந்த அம்மாவோட அருமை. ம் அதுக்கப்புறம் இருக்குது அவளுக்கு ஒரு ஆட்டு.
ஏம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் ஜானகி கிட்ட பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டேன். அவ இனிமே உங்ககிட்ட எந்த வம்பியும் வச்சுக்க மாட்டா.
ஐயா, நான் என் காலத்துக்கு அப்புறம் இதெல்லாம் இவ தான் அனுபவிக்க போறா. ஏன் நான் போகும்போது எல்லாத்தையும் என்ன தூக்கிக்கிட்டா போறேன்? நீ இருக்கும்போது நான் சந்தோஷமா இருக்கணும்னு கொடுக்குற, அதையும் பொறுக்காம இப்படி எடுக்கிறதுனால தான் எனக்கே கோபம். இருந்தாலும் என்ன நீ சொல்ற, அதனால நான் எதுவும் அவகிட்ட கேட்கலையா.
சரிம்மா, அதெல்லாம் விடுங்க. நான் நாளைக்கு காலையில வாரேன், சரிங்களா?
அப்படியா ஐயா? சரியா சரியா, வாயா வாயா, கண்ணுக்குள்ளேயே இருக்க. இந்த ஆளு ஒரு போனை வாங்கி கொடுத்துட்டது. இது இருக்கிறதுனால தான் சும்மா சும்மா அந்த ஆளுக்கிட்ட இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்து பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கு. முதல்ல காசை தூக்கிறதுக்கு முன்னாடி இந்த போனை தூக்கி இருந்திருக்கலாம், மொத்த சோழியை முடிச்சிருக்கலாம்.
உங்களுக்கு எதுவும் வரும்போது வாங்கிட்டு வரட்டாமா?
ஐயா எனக்கு காலு தாயா ரொம்ப வலிக்குது, அதனால மூட்டு வலிக்கு தைலம் வாங்கிட்டு வா. அதுக்கப்புறம் சின்ன பொண்ணு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஏதாவது அங்க இருக்கிறது நல்லதா பார்த்து வாங்கிட்டு வாயா. பாத்தியா இருந்தால ஒரு வார்த்தை நான் வாரேன் உனக்கு என்ன வேணும்னு கேட்டதா அதுக்கு மட்டும் வாயே வராது, அவங்க அம்மாவுக்கு மட்டும் கேட்டு வாங்கி கொடுக்கறது.
சரிம்மா, நீங்க மாத்திரையை போட்டு படுங்க, நான் வைக்கிறேன்.
ம் சரிப்பா. என்ன குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்க? போய் சமையல் வேலையை பாரு. ம் பார்க்கறேன் பார்க்கறேன். எப்பா என் பையன் குணம் எங்க, இவ குணம் எங்க, எப்படித்தான் வந்து சேர்ந்துருக்குன்னு பாரு. என் மகன் கூட வெளிநாட்டுல இருந்து வருஷத்துல ரெண்டு தடவை வந்து பார்த்துட்டு போறான். ஆனா என் பேத்தி அதுவும் இல்லை, பக்கத்து மாவட்டத்துல தான் இருக்கா. ஆத்தா கறிக்கிட்ட மட்டும்தான் போன்ல பேசுறா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறா. இவன் வர நேரத்துலயாவது வந்துட்டு போறாளா என்னன்னு தெரியல.
ஐயோ கடவுளே, எம்மா நீ எங்கம்மா போன? ஏதோ தெரியாம பேசிட்டேன், அதுக்கு போய் எப்படி வீட்டை விட்டு போவ? ஐயோ உனக்கு என்னாச்சோ ஏதாச்சும் தெரியலையேம்மா.
ஐயோ கொசு வேற கடிக்குதே. ஐயோ அப்பா, உக்காந்தா உக்காந்தேன், கொஞ்சம் கொசு இல்லாம கோயிலுக்குள்ளேயாவது போய் உட்காந்துருக்கலாம். ஆனா அங்க உட்காந்தா என் பையனுக்கு தெரியாதேன்னு சொல்லி இங்க வந்து உட்காந்துட்டேன். இங்க கொசு புடுங்கி எடுக்குது சாமி. ஐயோ அப்பா, மணி வேற ஆயிப்போச்சு, இன்ன வரைக்கும் இவனை காணோமே. ஐயோ இவன் வருவான்னு நானும் காலையிலேருந்து இங்கேயே உக்காந்துக்கிட்டேன். இப்போ வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. அட கடவுளே, எப்படியாவது என் பையனை வர வச்சிரியா, முடியல.
முடிஞ்ச அளவுக்கு எல்லா கோவில் எல்லா வீடும் கேட்டு பார்த்துட்டேன், யாருமே பார்க்கல பார்க்கலன்னே சொல்றாங்க. ஐயோ இப்ப நான் என்னதான் பண்ணுவேன்? என்னடா இது, நம்ம அம்மா மாதிரி இருக்கு. அம்மா, என்னம்மா இங்க வந்து படுத்து கிடக்குறீங்க? உங்களுக்கு நான் இல்லையா? இப்படி யாரும் இல்லாத அனாதை மாதிரி. எம்மா அம்மா எந்திரிங்கம்மா.
நான் தான் யாரும் இல்லாதவளாயிட்டனே. உங்க அப்பா போகும்போதே நானும் போயிருக்கணும், இல்லாம விட்டுட்டு இல்ல, அதனால இப்படிதான்.
அம்மா இப்படிலாம் பேசாதீங்கம்மா, எந்திரிங்கம்மா, எந்திரிங்க, நம்ம வீட்டுக்கு போலாம், எந்திரிச்சு வாங்கம்மா.
எது என் நம்ம வீடு? எது நம்ம வீடு? அது உன் பொண்டாட்டி வீடு, என் வீடு இல்ல. நான் வரலப்பா, அவளோட ராஜாங்கம் தான் அங்க. என் பேச்சுக்கு நீ ஏன் மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிற, அப்புறம் எப்படி அவன் மதிப்பு கொடுப்பா? நான் வரல, நான் இங்கே இருக்கேன்.
ஐயோ அம்மா இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா, எனக்கு கஷ்டமா இருக்கு. எந்திரிங்க நீங்க முதல்ல, வாங்கம்மா வீட்டுக்கு போலாம்.
இல்லையா, நான் வரல, நான் வரல, நான் வரல, என்னையெல்லாம் கூப்பிடாத.
அம்மா அவளை நான் நல்லா திட்டிட்டேம்மா, இதுக்கு மேல நான் என்னம்மா பண்றது? எனக்கு உங்களை விட்டா யாருமா இருக்கா? வாங்கம்மா.
உன்னை விட்டுட்டு போகணுன்ற எந்த ஆசையும் எனக்கு கிடையாது. நீயும் மதிக்க மாட்டேங்கிற, அவளும் மதிக்க மாட்டேங்கிறானா இப்ப எனக்கு கஷ்டமா இருக்காதா? அதான் நான் வரலன்றேன்.
அம்மா அப்படிலாம் இல்லம்மா, ஏதோ தெரியாம பேசிட்டேன். சின்ன வயசுல எல்லாம் நான் எது பேசினாலும் அதை ரசிச்சு பார்ப்பீங்க. அந்த மாதிரி இதை நினைச்சுக்கோங்கம்மா. விட்டுருங்கம்மா, வாங்கம்மா, போலாமா.
ஆனா உன்னையா உன் பொண்டாட்டி ஏதாவது சொன்னா நான் அந்த வீட்டுல ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
அம்மா இனிமே அவ உங்களை பத்தி எதுவும் பேச மாட்டா, அவ வாயே திறக்க மாட்டாமா. அந்த மாதிரி நான் வச்சுக்கிறேம்மா. வாங்கம்மா.
இம்பட்டு தூரம் நீ அலறனால வாரேன், இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ள நான் ஒரு நிமிஷம் கூட வரமாட்டேன்.
ம் சரி வாங்க.
நான் ஏதாவது தப்பு பண்ணுனேனா? மத்தவங்கள மாதிரி இல்லாம நான் சாப்பிட்றதுக்கு இருக்குதா இல்லையோ அவங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தானே பண்ணினேன். இருந்தும் இந்த மனுஷன் என்ன என்ன பேச்சு பேசிட்டு போறாரு. இந்த மனுஷனை மட்டும் புரிஞ்சுக்கவே முடியல. எந்த நேரத்துல எப்படி மாறுவாருன்னே தெரிய மாட்டேங்குது. எல்லாமே இவருக்கு தெரிஞ்சுமே என்னை எப்படி பேசிட்டு போயிட்டாரு. என்ன அன்பு? அல்லல்லடா, அல்லல்ல. உனக்கு இருக்கிற அன்பு பாசமும் கூட உங்க அப்பாவுக்கு இல்லையே அன்பு. நான் ஏதாவது தப்பு பண்ணுவேனா? சரி சரி, அம்மா அழல. சரியா, உங்களுக்கு பசிக்கும், நான் ஏதாவது சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரவா? ஏய் மருமகளே,
ஏய் மருமவளாவா, என்னத்த குரல் ரொம்ப தடிக்குது?
இங்க யாருடி, இனிமே உனக்கு எல்லாம் தடிக்க போது பாத்துக்க.
பாவம்னு சோறு போட்டதுக்கு நீங்க இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலையும் பேசுவீங்க.
இங்க யாரு, நானா பாவம், நான் தான் உனக்கு பாவம்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு வச்சிருக்கேன். அத முதல்ல ஞாபகம் வச்சுக்க. எதிர்த்த வீட்டுல உட்கார்ந்து இருக்கும்ல கிழவி, அத காணோம் பாத்தியா?
அது எங்க போனா எனக்கு என்ன?
இங்க யாரு, அது சொல்லாம கொள்ளாம எங்கேயோ போயிருச்சு. அவன் பையன் ரவி மருமவளை போட்டு காட்டு காட்டுன்னு காட்டிவிட்டான். அதனால அலண்டு போய் கிடக்குறான். அந்த மாதிரி நான் எங்கிட்டாவது ஒரு நாள் சொல்லாம கொள்ளாம போ போறேன். அதுக்கப்புறம் என் பையன் உனக்கு நாலு அடி வெளுக்க போறான். அப்ப தெரியும் என் அருமை என்னன்னு, என் பையன் என் மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்கான்னு.
ஓஹோ, அப்படி ஒரு மனசுல ஒரு எண்ணம் இருக்கா? நீங்க வேணா போங்களே, உங்க பையன் உங்களை தேடிக்கிட்டு வராரான்னு பாப்போம். ம் ம் பாவம்னு சோறு போட்டதுக்கு இந்த பேச்சு வேறயா?
இன்னைக்கு அவர் வரட்டும், வந்தோனையும் நானே உங்க தங்கச்சி வீட்டுல கூட்டிட்டு போய் விடுங்கன்னு சொல்லி விட்டுட்டு வர சொல்றேன்.
ஐயோ, வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்காம நான் வேற இப்படி பேசிப்புட்டேன். இவ வேற அவன்கிட்ட என்னத்த சொல்லி வத்தி வைக்க போறாளோ, அவன் வந்து என்ன ஆட்டம் கட்ட போறான்னு தெரியலையே. ஐயோ, இருக்கிறதுக்கும் இல்லாம ஆயிருக்கும் போல இருக்கே.
இந்த மாமியார் வேற என்னமோ அதை காணான்னு வேற சொல்லுது. காதுல கேட்டுட்டு என்ன ஏதுன்னு கேட்காம இருந்தா எப்படி? உமா கிட்ட போய் கேட்போம் என்ன ஏதுன்னு. உமா,
வாங்கக்கா வாங்க.
என்ன உமா, என் மாமியார் என்னென்னமோ சொல்லுது. உன் மாமியார் எங்க காணமாமா? எங்கிட்ட போனுச்சான்?
தெரியலக்கா எங்க போனுச்சு என்ன ஆனுச்சுன்னு. ஆனா அவரு தான் தேடிட்டு போயிருக்காரு.
நல்லா தானே இருந்துச்சு, திடீர்னு அதுக்கு என்னவா?
என்னத்தக்கா சொல்லுவேன், காலையில அவரு சாப்பிடும்போது இருங்கத்த அவரு சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு தோசை ஊத்தி தரேன்னு. அதுக்கு அந்த கோபம், அத கோச்சுக்கிட்டு போயிருச்சு. இன்ன வரைக்கும் வீடு வரல. இவர் வீட்டுல தான் இருந்தாரு அது போகும்போது. இப்ப எல்லாமே நான் தான் கருணுன்ற மாதிரி பேசுறாருக்கா. நான் என்னக்கா பண்ணுவேன்?
பாத்தியா உமா, என்னதான் நம்ம பார்த்து பார்த்து இதுங்களுக்கு செஞ்சாலும் இதுங்க அதுங்களோட புத்தியை தான் காட்டுமே தவிர நம்ம நல்லவங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் வேலை விடுத்து வாரேன், என் மாமியார் என்ன சொல்லுது, எதிர்த்த வீட்டுக்கார மாதிரி நானும் ஒரு நாள் சொல்லாம கொள்ளாம போயிடுவேன், அப்ப பாரு என் பையன் உன்னையும் வெளுத்து தள்ளுவான்னு. இதெல்லாம் பேச்சு கலகா. நானே ஏனோ தானோ என் வேலை முடிஞ்சு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆகுதுன்ட்டு வந்தா இப்படி பேசுது. இதெல்லாம் எங்கிட்டு போய் சொல்றது? இதுங்கெல்லாம் கூட்டு கலவன் எல்லாம் பேசி வச்சுட்டு செய்யுதுங்க. அதுதான் எனக்கு என்னமோ தோணுது.
இல்லக்கா, இப்ப எங்க போய் என்ன ஆனுச்சுன்னு தெரியல. காலையில இருந்து சாப்பிடல, வெறும் வயித்தோட எங்கிட்ட அது மயங்கி ஏதோ விழுந்து ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது?
இங்க யாரு உமா, நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. உன் மாமியார் சரியான தில்லலங்கடி, அது சாப்பிடாம கொள்ளாமலாம் இருக்காது. கையில காசு இருக்கும், எதுக்கு இவகிட்ட வந்துட்டு பேச்சு வாங்கிட்டு சாப்பிடணும்னு சொல்லி கடையில ஏதாவது நல்லா வாங்கி கொட்டிக்கிட்டு எங்கிட்டாவது இருக்கும். என் மாமியாருக்கு இதெல்லாம் தெரியும். அதை பிடிச்சி என்ன ஏதுன்னு விசாரிச்சோம்னா அது எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிரும். நான் வேணா என் மாமியாரை கூப்பிடுறேன், நாலு போடு போட்டேன்னு வச்சுக்க, அப்படியே ஒவ்வொன்றா கக்கிரும். நான் வேணா கேட்கவா?
அடி பாவி, ஒவ்வொன்னா புட்டு புட்டு வைக்கிறாளே. ஐயோ, இவ பேசுறத பார்த்தா இன்னைக்கு என்ன குண்டு கட்டா தூக்கிட்டு போய் வச்சு நாலு மீதி போட்டு உண்மையெல்லாம் கக்க வச்சிருவா போல இருக்கே. எதுக்குக்கா, அவங்களே பாவம் வயசானவங்க, அவங்க கிட்ட போய் நம்ம அந்த மாதிரிலாம் விசாரிக்க கூடாதுக்கா. ஒருவேளை அவங்களுக்கு தெரியாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களே, அவங்க முன்னாடி தான் நம்ம வாழ்றோம். அதுக்கப்புறம் நல்லது கெட்டதுன்னா அவங்க முகத்துல தான் முழிக்க முடியுமா? அதனால அதெல்லாம் வேண்டாம். அவர் தான் தேட போயிருக்கார்ல, எப்படியும் வந்துருவாங்க, பாத்துக்கலாம்க்கா.
சரி என்னமோம்மா, ஏதாவது கண்டுபிடிக்க முடியலன்னா சொல்லு, அதை தூக்கி போட்டு பந்தாடிடுறேன். அப்படியே ஒவ்வொன்றையும் கக்கிரும். நீ சொன்னா கேட்க மாட்டேங்கிற. சரி விடு, உங்க வீட்டுக்கு சொல்லிட்டியா?
இல்லக்கா, அவங்க கிட்ட எல்லாம் நான் எதுவுமே சொல்லல. பாவம், அவங்களே இப்பதான் தொழில் தொடங்கி அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்படுறாங்க. இதுல எனக்கு ஒரு கஷ்டம்னு தெரிஞ்சா அவங்க தொழிலை பார்க்காம இங்க வந்து உட்காந்துக்கிட்டு அதை இதுன்னு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கும் தொழில் கெட்டு போவோங்க்கா. வேண்டாங்க்கா, அவரு போயிருக்கார்ல, வரட்டும், பாத்துக்கலாம்.
சரி உமா, நானும் அந்த மனுஷன் வேற வந்துருவாரு, சமைக்கணும். போய் நான் சமையல் வேலையை பார்த்து முடிச்சிட்டு அப்புறமேட்டுக்கு வாரேன்.
ம் சரிக்கா. அய்யோ மருமக வாராளே.
ஐயா நான் வரலையா?
என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? இவ்வளவு தூரம் நான் சொல்லிட்டேன், மறுபடியும் வரலன்னா என்ன அர்த்தம்?
இல்லையா, நான் வந்தா உன் பொண்டாட்டிக்கு பிடிக்காது. எதுக்கு உங்களுக்கு என்னால கஷ்டம்? நான் எங்கேயாவது போயிடுறேன்.
மா, இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நானும் உங்க கூ- கூடயே வந்துருவேன். எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்க தான் முக்கியம். என்ன சொல்றீங்க?
சரியா, உனக்காக வாரேன், உனக்காக மட்டும்தான் நான் வாரேன்.
ம், வாங்க.
என் பையனுக்கு என் மேல எம்பட்டு பாசம். இத்தனை நாள் இது புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். பாத்தியா ஐயா, நான் வீட்டுல இல்ல. உன் பொண்டாட்டிக்கு ஏதாவது கவலை இருக்கா? அவ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கா.
உமா.
என்னங்க வந்துட்டீங்களா? அத்தை எங்கெங்க இருந்தாங்க? எங்கதான் போயிட்டாங்க காலையில இருந்து?
ஓவரா நடிக்காதடி.
போ, எங்க அம்மாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வா.
ம் ம்
இந்த போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேங்க.
அம்மா நீங்க உட்காருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வந்துருவா, சாப்பிடுவீங்க.
சாப்பிடுவையா? சாப்பாடு எங்க போகுது?
காலையில இருந்து சாப்பிட்டீங்களா இல்லையாம்மா?
இல்லையா, பச்சை தண்ணி கூட பல்லுல படல.
என்னம்மா நீங்க ஏம்மா இப்படி இருக்கீங்க?
என்னையா பண்றது? அது மனுஷன் போனோடனே என்னையும் கூட்டிட்டு போயிருந்தா இது எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்திருக்கும்ல.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எனக்கு எம்பிட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஏ உமா, உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஆ இந்த வாரேங்க. இந்தாங்க அத்தை.
பாத்தியிலடி என் பையனை, நான் சொல்றத கொஞ்ச நாள் கேட்காம இருக்கான்னு நினைக்காத. அவன் பொறுமையா இருந்தான். இப்ப தெரியுதா அவனுக்கு யாரு முக்கியம்னு?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் முத்துராஜா, சிவரஞ்சனி, சரவணன், ரேவதி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.